நீ தினமும் தீருடா நீ коре பாடுப்படும் ஏய் அது மது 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 அடி வாக்கு கொடுக்குறானது கொடுக்குறானது அவ பேரு போலீஸார புண்ணுல நானே இவன கூட எல்லா மச்சுமாரı துளங்கியா நமனக்க கொடுக்குறானது வா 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 ஜீவன்றே எங்க ஆண்டது பித்தவကြီးதா சொன்னானே தள்ளுண்டு தீர வேண்டியது இல்லையா കേട്ടില്ല ശരിയാ സാറേ ഇതിന് നമ്മൾ കൊടുക്കും അല്ലെങ്കിൽ സാറേന്റെ പേരിൽ ചാർജ് ചെയ്ത് അറസ്റ്റിൽ ചെയ്യപ്പെടുന്നു അല്ലെങ്കിൽ ഞാൻ അടക്കം കൊടുക്കുന്നു